Hello friends, welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மோஸ்ட் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். என்னென்னா 10th standard Tamil இருக்கக்கூடிய யூனிட் 2 அது லெசன் பார்த்தோம். அதை கண்டினியூஷன் பார்த்தா இந்த இலக்கணம் பார்ப்போம். அதை இலக்கணம் வந்து செப்பரேட்டாக தான் பார்த்துருந்தோம். ஓகேவா? ஸோ இலக்கணத்தை பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேவா? இலக்கணம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. ஸோ பார்ப்போம். நெக்ஸ்ட்டு 10th standard தமிழில் இருக்கக்கூடிய இலக்கணம் பார்ட் பார்க்கறதுக்கு முன்னால் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வியூவர்ஸுக்கு பார்த்தா கூட இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வர மாட்டுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம பார்க்கக்கூடிய தொகைநிலை தொடர். ஆல்ரெடி நம்ம தொகாநிலை தொடர் பற்றி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். யூனிட் 3ல் இருக்கக்கூடிய இது பார்த்தோம். இப்போ தொகைநிலைன்னா மறைந்து வர்றது, மறைந்து அதாவது தொக்கி வருதல் அப்படின்னு சொல்லுவாங்க. தொக்கினா மறைந்து வர்றது. இந்த ரெண்டு சொற்களுக்கு இடையே ஏதாவது ஒரு வேற்றுமையோ, ஒரு வேற்றுமை உறுப்போ, ஓமை உறுப்போ, பண்பு உறுப்போ, இந்த உறுப்புகள் ஏதோ ஒன்று மறைந்து வந்து நின்றால் அந்த நிலை தொகைநிலை தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? வேற்றுமை பொறுத்தவரெல்லாம் அவ சொற்றொடர் அப்படின்ற சொல்கிற பாருங்க. சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் கொடுத்தால் அது சொற்றொடர் தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீர் பருகினான், வெண்சங்கு ஊதினான். ஓகேவா? இப்போ தொகைநிலை தொடர் என்ன சொன்னேன், இப்போ சொன்னான் பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின், அதாவது பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் சேரும் தொடரின் இடையில் வேற்றுமை உறுப்புகளோ வினை பண்பு போன்றவற்றின் உறுப்புகளோ மறைந்து வந்து, அதாவது தொக்கி வந்து இரண்டு அதற்கு மேற்பட்ட சொற்கள் ஒரு சொல் போல நின்றால் அதை தொகைநிலை தொடர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தொகைனா அது மறைந்து வர்றது சொல்லிட்டோம். கரும்பு தின்றான், இது எப்படி சொல்லலாம்? கரும்பை தின்றான், கரும்பை தின்றான். இந்த பார்த்தீங்கன்னா கரும்பை வந்து பார்த்தீங்கன்னா இப்பு ப்ளஸ் ஐ, ஐ அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. இந்த இரண்டாம் வேற்றுமை உறுப்பு மறைந்து இந்த இடத்துல வர்றதுனால இந்த பிளேஸ் இந்த இடத்துல இதை தொகைநிலை தொடராக எடுத்திருக்காங்க. ஓகேவா? புரியுதா?
நெக்ஸ்ட் அடுத்ததாக இந்த தொகைநிலை தொடர் வந்து பார்த்திங்கன்னா 6 வகையாக பிரிக்கிறாங்க. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை சொல்லி இந்த 6 வகையாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? இந்த 6 வகையில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இப்போ என்னென்னா வேற்றுமை தொகை. என்ன பார்க்க போகிறோம்? வேற்றுமை தொகை. இப்போ எக்ஸாம்பிள், வேற்றுமை அப்படின்னா என்னென்னா இரண்டு சொற்களுக்கு இந்த வேற்றுமை தொகை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சொற்களுக்கு இடையே, இரண்டு சொற்களுக்கு இடையே எந்த இருக்கக்கூடிய வேற்றுமை உறுப்புகள் மறைந்து வந்தால், அது வேற்றுமை உறுப்பு மறைந்து தொக்கி வந்தால் அதை வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பொதுவாக இந்த வேற்றுமை அப்படின்றது 8 வகையாக பிரிக்கிறோம். பொதுவாக வேற்றுமை என்பது வேற்றுமை 8 வகையாக பிரிக்கிறாங்க. இந்த 8 வகையில் ஐயால் கூயின் அடுக்கன் என்ற 7 வேற்றுமை உறுப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு 7 வரை உள்ள 2லேருந்து 7 வரைக்கும் வேற்றுமை தொகை உறுப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு வேற்றுமைக்கும் லாஸ்ட்டு வேற்றுமைக்கும் வேற்றுமை உறுப்பு இல்லை. ஓகேவா? ஐயால் கூயின் அடுக்கன். ஓகேவா? இதோடு சேர்த்து ஒன்று எக்ஸாம்பிள் பார்த்து நம்ம எக்ஸ்ட்ராவாக பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு மதுரை சென்றார், மதுரைக்கு சென்றார் என்று விரிந்து நின்று பொருள் தந்தால் இது வேறு ரெண்டு சொல் தருகின்றது. மதுரை சென்றார் என்று மதுரைக்கு கு அப்படின்ற உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ இது வேற்றுமை தொகை நம்ம சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்புகள் ஐயால் கூயினர் கண் ஆகியவற்றை ஒன்று மறைந்து வந்து பொருள் தந்தால் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு இம்பார்ட்டன்ட் லைன் புரிஞ்சுதா? ஒரு உறுப்போட இந்த உறுப்பு மறைஞ்சு வந்தால் வேற்றுமை தொகை. இதில் இன்னொன்று என்னென்னு பார்க்க போகிறோன்னா உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்ற பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த உறுப்பும் பயன் உடன் தொகை முன்னால் இந்த 8 வேற்றுமை இருக்குல்ல, முதல் வேற்றுமை வேற்றுமை உறுப்பு இல்லை. ஓகேவா? ஒரு பெயர் வினைமுற்று, பெயர்ச்சொல், வினைச்சொல், வினாச்சொல் ஆகியவற்றுள் ஒன்றினை பயனாக கொண்டு முடிந்தால் அது முதல் வேற்றுமை நமக்கு தெரியும். ஓகே, இந்த எழுவாய் வேற்றுமை, பெயர் வேற்றுமை என்ன பிற பெயர்கள் இருக்குது. இந்த வேற்றுமை உறுப்பு வேற்றுமை உறுப்பு இல்லை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இரண்டாம் வேற்றுமை பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வந்து ஐ. என்னது? ஐ. பால் மாடு புல் மேய்ந்தது. நம்ம அதாவது செப்பரேட்டாக ஒரு பாடமாகவே பார்ப்போம். ஓகேவா? ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை முடிச்சுட்டு நம்ம செப்பரேட்டாக இந்த வேற்றுமை தொகைநிலை சொற்கள் சொல்லி ஒரு செப்பரேட் ஒரு வீடியோவாக ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? புக்கில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். உறுப்பும் பயனும் உடன்தொக்க தொகை. உறுப்பு பயன் உடன்தொக்க தொகை அப்படின்னா தேர்ப்பாகன். என்னது தேர்ப்பாகனா? தேரை ஓட்டும் பாகன் அப்படின்ட்டு புல் சொல்லுது. தேர்ப்பாகன் என்ற ரெண்டு சொற்களுக்கு இடையில ஐ அப்படின்ற வேற்றுமை உறுப்பும் இருக்குது, அதே போல் ஓட்டும் அப்படின்ற ஒரு பொருளை சொல்லக்கூடிய பயனும் வந்திருக்கு, மறைஞ்சு வந்திருக்கு. இப்படி இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்பும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வந்தால் அந்த உறுப்பும் பயனும் உடன்தொக்க தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இது இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பணப்பை, பணப்பை. ஓகேவா? நபை பணப்பை. இந்த பணப்பை அப்படின்றதுல பணத்தை உடைய பை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? பணத்தை உடைய பை. பணத்தை ஐ இரண்டாம் வேற்றுமை உறுப்பிற்கு உடைய அப்படின்ற பயன் இருக்குது. ஸோ ரெண்டுமே மறைஞ்சு வர்றதுனால இது இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தமிழ் தொண்டு, தமிழுக்கு செய்யும் தொண்டு சொல்கிறாங்க இந்த இடத்துல. இருக்கு தமிழ் தொண்டு அப்படின்றது தமிழுக்கு கு அப்படின்ற நான்காம் வேற்றுமை உறுப்பு இருக்குது, செய்யும் அப்படின்ற பயனும் இருக்குது. அப்போது நான்காம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வினைத்தொகை. வினைத்தொகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா காலத்தை காட்டும் இடைநிலையையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு வினைச்சொல்லை போல் நடப்பால் அது வினைத்தொகை சொல்லும். காலம் கடந்த பெயரெச்சம்தான் வினைத்தொகை. வீசு தென்றல், வீசு தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, மூன்று காலத்தையும் சேர்ந்த மாதிரி வரும். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு வீசு கொள். இந்த வினைப்பகுதிகள் பார்த்தீங்கன்னா தென்றல் களிறு அப்படின்ற பெயர் சொல்லோட சேர்ந்து வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் அப்படி மூன்று காலத்தையும் பொருந்தும்படி விரிந்து பொருள் தரதுனால இதை வினைத்தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இப்போ வேற என்ன சொல்லலாம்? ஆடு கொடி. என்ன கொடி? ஆடு கொடி. இந்த ஆடு கொடி எப்படி போடலாம் சொல்லுங்க போகலாம். ஆடு கொடி எப்படி போடலாம்? ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி அப்படின்ற மூன்று காலத்தை விரித்து சொல்கிறதுனால இதை வினைத்தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? பெயரெச்சத்தோட தொக்கி மறைந்து வந்திருக்கு. ஓகேவா? மறைந்து முக்கியமானது. வெளிப்படையாக வந்தால் தொகா நிலை போயிடும், மறைஞ்சு வந்தால் தொகையில் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பண்பு தொகை. பண்பு தொகையை பார்த்தோம்னா ஒரு பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கக்கூடிய பெயர்ச்சொல்லுக்கும் இடையில மை அப்படின்ற ஒரு பண்பு விகுதி வந்து ஆகிய ஆன என்ற பண்பு உறுப்புகளோடு மறைந்து வந்தால் அதை பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. நிறம், வடிவம், சுவை, அளவு இதோட உணர்த்தக்கூடிய பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும் இடையில மை அப்படின்ற பண்பு விகுதியும் ஆகிய ஆன அப்படின்ற பண்பு உறுப்புகளும் மறைந்து வந்தால் அதை பண்பு தொகை நம்ம சொல்கிறோம். செங்காந்தள், செம்மையாகிய காந்தல். வெண்ணிலவு எடுத்துக்கலாம். இதே போல் வெண்ணிலவு. வெண்ணிலவு வந்து வெண்மையாகிய நிலவு என்ற இது சொல்லலாம், பண்புல வச்சு சொல்லலாம். அதே போல் இன்சொல். இன்சொல் அப்படின்றது சுவையை பேஸ் பண்ணி சொல்கிறது, இனிமையான சொல். ஓகேவா? வட்ட நிலா, வட்டமான நிலா, வட்ட நிலா, வட்டமான நிலா. ஓகேவா? இது போல் பண்பு பெயரோட தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும் இடையில ஆன ஆகிய இந்த மாதிரி பண்பு உறுப்புகளும் வரைந்து வந்தால் அதை பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இரு பெயரொட்டு பண்பு தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகை என்னென்னா, ஒரு சிறப்பு பெயர் ஃபஸ்ட்டும் பொது பெயர் வந்து லாஸ்ட்டும் வந்து இடையில ஆகிய அப்படின்ற பண்பு உறுப்பு தொக்கி வந்தால் இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள் பனை மரம் இருக்குது.
பனைமரம் அப்படின்றது பனையாகிய மரம்னு பொருள். என்ன பிரியும்? மரம் அப்படின்றது ஒரு பொதுப்பெயர், பனை அப்படின்றது ஒரு மரத்துடைய ஒரு வகை. ஓகேவா? அதான் சிறப்பு பெயர். இப்படி சிறப்பு பெயர் ஃபஸ்ட்டும் பொது பெயர் லாஸ்ட்டில் வந்தால் இதை இடையில பனையாகிய மரம் சொல்லி இடையில ஆகிய அப்படின்ற பண்புறுப்பு மறைந்து வந்தால் இது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதே போல் வேறு என்ன எக்ஸாம்பிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாரை பாம்பு. அது சாரை பாம்பு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மார்கழி திங்கள். மார்கழி திங்கள். இது போல் வருமொழியில் பொதுப்பெயராக இப்போ எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இரண்டு பெயர் சொற்கள் ஒன்றோட ஒன்று சேர்ந்து வரும்போது சொற்றொடரில் நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு பெயராகவும் வருமொழியில் இருக்கக்கூடிய ஒரு வந்து பொது பெயராகவும் இருந்தால் அது இடையில் பண்புறுப்பு மறைந்து வந்தால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? நம்ம புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க பார்ப்போம். இப்போது மலர்கை, மலர் போன்ற கை. மலர் அப்படின்றது ஓமை, கை அப்படின்ற ஓமேயம். இந்த பொருள் போன்ற அப்படின்ற ஓம உறுப்பு மறைந்து வந்திருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு உம்மை தொகை. உம்மை தொகை அப்படின்னா உம் அப்படின்ற ரெண்டு பெயர் சொல்லுக்கு இடையில, ரெண்டு சொற்களுக்கு இடையில உம் அப்படின்ற ஒரு இடைச்சொல் ஒன்று மறைந்து வந்தால் அது உம்மை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உம்மை தொகை என்ன? ஓமைக்கும் பொருளுக்கும் இடையில போல போன்ற சாரி இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியில் உம் அப்படின்ற இடைச்சொல் வந்து மறைந்து வந்தால் அது உம்மை தொகை அப்படின்னு சொல்கிறோம். இரவும் பகலும், இரவு பகல், இரவு பகல் எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு சொற்களை இடையில இரவும் பகலும். இந்த மாதிரி உம் உம் அப்படின்ற ஓம சாரி இடைச்சொல் வந்து மறைந்து வர்றது பொருளேற்றனால இதை உம்மை தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அதுதான் சொல்லியிருக்காங்க. உம்மை தொகை வந்து எண்ணல், எடுத்தல், புகட்டல், நீட்டல் இந்த நான்கு அளவு பெயரோட தொடர்ந்து வரும்னு சொல்கிறாங்க. அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும், அண்ணனும் தம்பியும், தாய் சேய், தாயும் சேயும். இது எல்லாமே உம் அப்படின்ற உறுப்பு மறைந்து வந்திருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக அண்மை தொகை.
லாஸ்ட்டாக பார்க்க போகிறது அன்மொழி தொகை. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை இந்த தொகைநிலை தொடர்களில் உறுப்புகளும் அவை அல்லாத வேறு சொற்களும் மறைந்து நின்று பொருள் தந்தால் அது அன்மொழி தொகை. அண்மைனா இது இல்லாமல் சொன்ன அந்த ஓம தொடர் தொகைநிலை தொடர்களுக்கு இல்லாத ஒரு சில மொழிகள் மறைந்து வந்தால் அதை நம்ம அன்மொழி தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எக்ஸாம்பிள், சிவப்பு சட்டை பேசினார். இங்கே சிவப்பு சட்டை பேச அப்படின்னா சிவப்பு ட்ரெஸ்ஸை, ஆனால் ரெட் ட்ரெஸ், ரெட் கலர் இருக்கக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸை வந்து அணிஞ்சவரை பேசியிருக்கார். ஓகேவா? முறுக்கு மீசை வந்தான்னா அந்த மீசை வந்து முறுக்கு மீசையாக இருக்கிறவர் வராரு. இப்படி தொகைநிலை தொடர் இல்லாத வேறு சொல் மறைந்து நின்று பொருள் தந்தால் அதை நம்ம என்ன சொல்கிறோம்? அன்மொழி தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இப்போ அன்மொழி தொகைன்னா என்ன புரிஞ்சுதா? அன்மொழி தொகை எப்படி பிரிக்கலாம்னா அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை பிரிக்கலாமா? அன்மொழி தொகையை அல் ப்ளஸ் மொழி ப்ளஸ் தொகை பிரிக்கலாமா? வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை இந்த தொகைநிலை தொடர்களையும் அந்த தொகைநிலை தொடர்களுள் இது இல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வந்து சொன்னால் அது அன்மொழி தொகை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நெக்ஸ்ட்டு புக் பேக் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம அந்த முக்கியமான ஒரு இது, இந்த வரிகளை நல்லா படிச்சுக்கோங்க. யார் எழுதின வரிலாம், டிரான்ஸ்லேஷன் வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? எதை பற்றி சொல்கிறாங்க நல்லா பார்த்துக்க. அடுத்ததாக அகன் சுடர், ஆர்கலி, கட்புல், கொடுவாய், திருவில். இதனுடைய அகராதியை பார்த்து பொருள் தருக. கலைச்சொற்கள் 10 மார்க்கு. ஸோ நல்லா ஃபுல்லாக படிப்போம். ஸ்ட்ரோம்னா புயல். பொதுவாக இந்த செகண்ட் யூனிட் ஃபுல்லாகவே இந்த காற்று பேஸ் பண்ணி வரனால இந்த கலைச்சொற்கள் கூட காற்று அந்த பேஸ் பண்ணி தான் உரிமை. ஓகேவா? டொரண்டோ, டொர்னாடோ சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் ப்ரீஸ், ப்ரீஸ்னால் காற்று, லேண்ட்னா நிலம், அப்போ நிலக்காற்று, சீ ப்ரீஸ் கடல் காற்று, வைல்ட் விண்ட் சுழல் காற்று. ஓகேவா?
நெக்ஸ்ட் அவங்க எழுதின புக்ஸு பார்த்துக்க. குயில் பாட்டு பாரதியார், பறவை போல் அதோ அந்த பறவை போல் முகமது அலி. நம்ம பறவை மனிதன் அப்படின்னு சொன்னால் முகமது அலி தான் சொல்கிறோம். அப்போ பறவை அப்படின்னா முகமது அலி. ஓகேவா? உலகின் மிக சிறிய தவளை எஸ் ராமகிருஷ்ணா. உலகின் மிக சிறிய தவளை யார்? ராமகிருஷ்ணா. ஓகேவா? நெக்ஸ்ட் லெசன், நெக்ஸ்ட்டு பார்ட் வீடியோவை நம்ம யூனிட் 3 நம்ம பார்ப்போம். ஓகேவா? Thank you.